குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் கங் கணபதியே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஒவ்வொரு மரத்தினடியிலும் அமர்ந்திருக்கும் பிள்ளையார் வழங்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கேற்றாற்போல் பிள்ளையாரை குறிப்பிட்ட மரத்தினடியில் பிரதிஷ்டை செய்தும் பலன் பெறலாம். அது எந்தெந்த மரங்கள்னு பார்க்கலாம் வாங்க. வன்னி மர பிள்ளையார். இவர் வலஞ்சுழியாக இருப்பது விசேஷமானது. அதிலும் வடக்கு திசை நோக்கி அருள்பாலித்தால் இன்னும் விசேஷம். அவிட்டம் நட்சத்திரம் அன்று இவரை நெல் பொறியால் அர்ச்சித்து அபிஷேகம் செய்து வழிபடுவதோடு கன்னி பெண்களுக்கு தானம் கொடுத்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து சட்டென்று திருமணம் நடைபெறும். அடுத்து வில்வ மர பிள்ளையார். இவர் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பது சிறப்பு. சித்திரை நட்சத்திரம் அன்று மளிகை பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக வழங்கி இந்த விநாயகரை வலம் வந்தால் பிரிந்த கணவன் மனைவியர் விரைவில் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இதே விநாயகருக்கு வியாழன் புதன்கிழமைகளில் சந்தனத்தால் அலங்காரம் செய்து வழிபட படிக்க பிடிக்காத பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நன்றி. அடுத்தது அரசமர பிள்ளையார். இவர் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பது சிறப்பு. பூசம் நட்சத்திரம் அன்று இவருக்கு அன்னாபிஷேகம் செய்தால் பயிர் விளைச்சல் பெருகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி உடனே கிட்டும். பண கஷ்டம் தீரும். நன்றி. அடுத்தது ஆலமர பிள்ளையார். இவர் வடக்கு நோக்கி இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். மக நட்சத்திரம் அன்று இவருக்கு ஐந்து வகை சித்ரான்னங்கள் படைத்து தானம் செய்தால் கடுமையான நோய்கள் விலகிவிடும். நன்றி. அடுத்து வேப்பமர பிள்ளையார். இவர் கிழக்கு நோக்கி இருப்பது விசேஷம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று இவருக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், எழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய் ஆகிய ஐந்து வித எண்ணெய் தீபமான பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட மனத்திற்கு பிடித்த வரன் அமையும். அலுவலகத்தில் மேல் அதிகாரியின் அடிமையாக செயல்புரியும் நிலையும் அகலும். நன்றி. அடுத்து நெல்லிமர பிள்ளையார். இந்த நெல்லிமர பிள்ளையார் பரணி நட்சத்திரம் அன்று இவருக்கு தேங்காய் எண்ணெயை கொண்டு நூற்றி எட்டு விளக்குகள் ஏற்றி ஏழைகளுக்கு இலவசமாக மருத்துவ உதவி செய்தால் இரும்பு தொழில் அமோகமாக நடைபெறும். இவர்களுக்கு பெண் குழந்தைக்காக இயங்குபவர்களுக்கும் பெண் குழந்தை பிறக்கும், மனசாந்தியும் கிடைக்கும். நன்றி. அடுத்து மாமர பிள்ளையார். கேட்டை நட்சத்திரம் அன்று இந்த விநாயகருக்கு விபூதி காப்பிட்டு மூன்று ஏழை சுமங்கலி பெண்களுக்கு உணவு ஆடை தானம் செய்த பிறரின் பகைமை பொறாமையால் பாதிக்கப்பட்ட வியாபாரம் மறுபடியும் சிறக்க விரக்தியால் உருவாகும் தற்கொலை மனப்பான்மை தணிந்து வாழ்வில் உறுதி ஏற்படும். நன்றி. அடுத்து நாவல் மர பிள்ளையார். இவர் வடக்கு நோக்கி இருப்பது விசேஷம். ரோஹிணி நட்சத்திரம் அன்று புனித நதிக்கரையில் ஏழை சிறுவர்களுக்கு வெண்ணெய் தானம் அளித்து இவரை வழிபட்டு வர பிரிந்த தம்பதியினர், குடும்பங்கள், உறவுகள் ஒன்று சேர்வார்கள். நன்றி. அடுத்து புன்னை மர பிள்ளையார். இவர் ஆயில்யம் நட்சத்திரம் அன்று இவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்வதோடு ஏழை நோயாளிகளுக்கு ஆடை தானம் செய்தால் கணவன் மனைவி இடையே உள்ள மனக்கசப்புகள் நீங்கும், தாம்பத்திய வாழ்க்கை வளமாகும். நன்றி. அடுத்து இலுப்பை மர பிள்ளையார். ரேவதி நட்சத்திரம் அன்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் இவருக்கு பசு நெய்யை கொண்டு தீபமேற்றி மஞ்சள் நிற ஆடைகளை பத்து வயதிற்கு உட்பட்ட சிறுமியர்களுக்கு அளித்து வர தனித்து வாழும் முதியவர்கள், பெண்களுக்கு தற்காப்பு சக்தி கிடைக்கும். மிக உயர்ந்த கட்டிடம் கட்டுபவர்கள் எந்தவித விபத்துக்களின்றியும் நஷ்டமின்றியும் அதை கட்டி முடிக்க முடியும். அடுத்து மகிழ மர பிள்ளையார். இந்த அரிய வகை விநாயகரான இவரை அனுஷம் நட்சத்திரம் அன்று மாதுளம் பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்து வர இராணுவம், வெளிநாடுகளில் உள்ளோர் நலமாக இருப்பார்கள். இராணுவத்தில் உள்ளவர்கள் பாதுகாப்பான வாழ்வை பெறுவார்கள். நன்றி. அடுத்து சந்தன மர பிள்ளையார். மிக மிக அபூர்வ விநாயகரான இவருக்கு சதுர்த்தி திதிகளில் பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட அரி அரிய அபூர்வ சாதனைகளை நிகழ்த்தும் வலிமை இவர்களுக்கு கிடைக்கும். புதியதாக ஆரம்பிக்கும் வியாபாரமும் அமோகமாக நடைபெறும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.